Vanilla plain cake.
Assalamualaikum, hi dears, welcome back to our channel Arfan creation. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, ஒரு சூப்பரான cake recipe தான் பார்க்க போகிறோம். நான் சொல்லியிருந்தால என் ஹஸ்பண்டுக்கு ஒரு பிளைன் cake பண்ணியிருந்தேன் அப்படின்ட்டு, அந்த cake recipe இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த cake மட்டும் பண்ணி உங்கள் ஹஸ்பண்டுக்கு கொடுத்து பாருங்கள், உங்களை பாராட்டாமல் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியான ஈஸியான மெத்தடில் இந்த கேக்கை பண்ணலாம். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த cake பண்ணுறதுக்கு நான் ஒரு பேன் வந்து எடுத்திருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா மூணு முட்டை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மூணு முட்டையுமே நல்லா பீட் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். எந்த அளவுக்கு பீட் பண்ணணும் அப்படின்னா, இந்த முட்டையிலேருந்து நல்ல ஒரு பபுள்ஸ் வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அடுத்து நான் ஒரு கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்க்க போகிறேன். சுகர் பார்த்திங்கன்னா ஒரு கப் ஃபுல்லாகவே சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் வந்து சேர்த்து நல்லா விக்ஸ் வச்சு பீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மீதமுள்ள சுகரை வந்து சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட வந்து சுகர் கொஞ்சம் பெரிய கிறிஸ்டலாக இருக்குது அப்படின்னா பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து கரைஞ்சிரும். என்கிட்ட வந்து சின்ன கிறிஸ்டலாக இருக்கிறனால சீக்கிரமாக கரைஞ்சிருங்கிறனால நான் இதே போல் முழுசாகவே சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு சுகர் சேர்த்ததும் நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நான் இதில் வந்து வெனிலா எசன்ஸ் வந்து ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். வெனிலா எசன்ஸ் வந்து சேர்க்கும் போது உங்களுக்கு எக்கோட ஸ்மெல் வந்து இருக்கவே இருக்காது, அதனால தான் சேர்க்குறோம். ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா விக்ஸ் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. எக்கு, சுகரு, வெனிலா எசன்ஸ் இந்த மூணுமே சேர்த்த பிறகு இதோட டெக்ஸ்சர் வந்து இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக இருக்கணும். அந்த பக்குவத்தில் நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து நான் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆலிவ் ஆயில் வந்து சேர்க்குறேன். நான் எதனால் ஆலிவ் ஆயில் சேர்த்தேன் அப்படின்னா அதோடைய அந்த ஸ்மெல் வந்து நல்லா இருக்கும். ஆலிவ் ஆயிலோட ஸ்மெல் வந்து நல்லா இருக்குங்கிறனால நான் அஞ்சு டேபிள் ஸ்பூன் போல் சேர்க்குறேன். உங்களுக்கு ஸ்மெல் இல்லாத ஆயில் தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஆலிவ் ஆயில் இருந்தாலும் சேர்த்தாலும் டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதனால் நான் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். ஆயிலெலாம் சேர்த்த பிறகு வந்து நல்லா வந்து விக்ஸ் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. எந்த cake பண்ணாலும் ஆயில் வந்து சேர்த்த பிறகு ரொம்ப வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மைதா பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சேர்க்குறேன். அதிலேயே நான் வந்து baking பவுடர் இருக்குல்ல, அது வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. baking பவுடர் தான் வந்து சேர்க்கணும், பேக்கிங் சோடா கிடையாது. சால்ட் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்த பிறகு நல்லா சலிச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். எப்போவுமே மாவு வந்து நம்ம cake பண்ணுறதுக்கு சேர்க்கும் போது நல்லா வந்து சலிச்சு தான் வந்து சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே போல் கட்டியும் பிடிக்காது. நீங்கள் எந்த ரொட்டேஷனில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுறீங்களோ அதே ரொட்டேஷனில் தான் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணணும். ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி கலந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. நான் ஒரே சைடாக தான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதில் நான் சூடான பால் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் போல் சூடான பால் வந்து சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு சூடாக இருக்கணும்னா ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஒரு வெது வெதுப்பு தன்மையாக இருக்கும் போது நம்ம வந்து சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் வச்சு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட cake பேட்டரும் வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போது நான் வந்து cake பேன் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் போல் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. ஆயிலெலாம் சேர்த்த பிறகு பார்த்திங்கன்னா cake பேன் ஃபுல்லாக நல்லா ஆயிலை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா என்கிட்ட வந்து baking பேப்பர் வந்து இல்லை அப்படிங்கிறனால நான் ஏ ஃபோர் ஷீட்டை வந்து அந்த பேன் சைஸுக்கு கட் பண்ணி நான் வந்து கீழே வந்து வைக்கிறேன். அதுக்கு மேலே வந்து நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட baking பேப்பர் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணுங்கள். இதுவும் ஒரு ஐடியா தான். கீழே இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு cake ஒட்டாமல் அழகாக வரும். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற cake பேட்டரை வந்து சேர்த்துக்க போகிறோம். இதோடைய டெக்ஸ்சரே பார்த்திங்கன்னா செம்ம க்ரீமியாக நல்லாயிருக்கும். cake பேட்டர் வந்து சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுருங்க. அந்த மாதிரி டேப் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஏர் பபுள்ஸும் இருந்தாலுமே நல்லா வந்து ரிலீஸ் ஆகிடும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பேன் வந்து எடுத்துக்கோங்க. அது உள்ளே வந்து ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு இந்த பேன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து ப்ரீஹீட் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். ஃபைவ் மினிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நல்லாவே இந்த பேன் வந்து ப்ரீஹீட் ஆகிடுச்சு. இப்போது நம்ம உள்ளே வச்சுருக்க ஸ்டாண்ட் மேலே வந்து இந்த cake பேட்டரோட பேனை வந்து நம்ம வச்சிடலாம். இந்த மாதிரி கூட நம்ம வந்து செய்யலாம். ஓவன் கூட இல்லாமல் கூட நம்ம இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக்கை வச்சோ இல்லை வேறு ஏதாவது பாத்திரம் வச்சு கூட நம்ம வந்து cake வந்து பண்ணிடலாம். இந்த cake பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் போல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கரெக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். நம்மளுடைய cake பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இது எப்படி ரெடி ஆகிருக்குன்னு பார்க்கணுன்னா நம்ம வந்து ஒரு கத்தி வச்சு கூட நம்ம வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய cake வந்து ரெடி அப்படின்ற அர்த்தம். இப்போ நம்ம வந்து இதை தனியாக எடுத்து நல்லா வந்து கூல் ஆனதுக்கப்புறமா வேறு ஒரு பிளேட்டில் வந்து நான் எடுத்து வச்சுக்க போகிறேன்.
இந்த வீடியோலேயே நான் வந்து உங்ககிட்ட நிறையா விஷயம் வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் சரி, ஒவ்வொரு விலாகும் சரி, நிறையா பேருக்கு பிடிச்சி அதை நான் பார்த்து லைக் பண்ணி என்னை வந்து உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணாக நினச்சி, சிஸ்டராக நினச்சி நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அல்ஹம்துலில்லா. இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. இந்த சப்போர்ட் வந்து கிடைக்குமான்னு நினச்சிருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு கிடைக்கிறப்போ எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து நிறைய சப்போர்ட் வந்து கொடுப்பீங்க அப்படின்ட்டுமே நம்புகிறேன். எல்லா சிஸ்டருக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ நம்மளோட cake பார்த்திங்கன்னா செம்ம சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் கட் பண்ணும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இந்த கேக்கை பண்ணி அசத்துங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த கேக்கு. வீட்டிலேயே நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். ஓகே டியர்ஸ், இந்த பிளெயின் cake recipe உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் வீடியோ ஃபுல்லாக பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் டியர்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க.